முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்க போகிறீங்க. முந்திரி இது வறுப்பட்ட பிறகு கருப்பட்டி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கப்பு ஃபஸ்ட்டு போட்டுரு. திருப்பி ஒரு அரை கப்பு போட்டுக்கணும். ரெண்டு கப் ஆகுது. நல்லா கொதிக்கும் போது அரிசி மாவு தேங்காய் பாலில் கலந்துட்டு நம்ம அதில் கொட்டிடணும். அல்லது அந்த மாவு இது நல்லா இந்த இது தண்ணியை இந்த கருப்பட்டி தண்ணியோட தேங்காய் பாலையும் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
சிம்லேயே கிண்டிக்கிட்டே இருக்கணும். மாற்றி மாற்றி நம்ம சிம்மும் ஹையும் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்து நம்ம நல்லா கெட்டிப்பட வரும்போது ஏலக்காய் தூளை போட்டு முந்திரி எல்லாம் இதில் போட்டிருக்கேன். இது அது இது அதோட இந்த ஏலக்காய் தூளை போட்டு கிண்டி இறக்குனா கருப்பட்டி ஹல்வா ரெடி. இதை எடுத்து நம்ம இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து சாப்பிட்டா அருமையான கருப்பட்டி ஹல்வா உடலுக்கு மிகவும் குளிர்ச்சியை தரும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி க குழந்தைங்களுக்கு ஹல்வா செஞ்சு கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.